அதன் அடிப்படையில் கோட்டார் காவல் நிலையத்தில் அரௌண்டு ஒரு 8:30 PM வந்து நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து அந்த காணாமல் போன குழந்தையின் பெற்றோர்கள் அவர்கள் வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் வந்து உடனடியாக வந்து 5 ஸ்பெஷல் டீம் வந்து அமைக்கப்பட்டது. அந்த 5 ஸ்பெஷல் டீம் அமைக்கப்பட்டு அங்கேருந்து நம்ம ஃபுட்டேஜ் CCTV camera footage வந்து செக் பண்ண ஆரம்பித்தோம். CCTV camera footage check பண்ணி அதில் ஒரு சஸ்பெக்ட் எடுத்தோம். அந்த சஸ்பெக்ட்ஸை எடுத்து தொடர்ச்சியாக CCTV cameras வந்து ஃபாலோ பண்ணும்போது ஒரு ஆட்டோ டிரைவர்ன்றது நமக்கு தெரிய வந்தது. உடனே அந்த ஆட்டோ டிரைவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது அவர் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு உடனடியாக அரௌண்டு ஒரு 50 to 60 police person வந்து ஒரு சர்ச் ஆப்ரேஷன் வந்து நம்ம இன்வால்வ் பண்ணியிருப்போம். ஸோ அவ்வளோ போலீஸ் வந்து அந்த அவங்க பார்வதிபுரம் உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு ஏரியாவில் வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து அவர் மறைஞ்சு ஓடும்போது அங்கேருந்து பிடிச்சோம். ஸோ அந்த குழந்தைய வந்து அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் வந்து குழந்தை மீட்கப்பட்டது. குழந்தை மீட்கப்பட்டோன்னே அவருக்கு குழந்தைக்கு ஃபஸ்ட் எய்டு கொடுத்து இப்போ குழந்தை ரொம்ப உடல் நலத்தோடு இருக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். மொத்தமாக ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து இந்த குழந்தைய வந்து நம்ம காவல்துறையோட முயற்சியின் காரணமாக மீட்கப்பட்டுள்ளது.
என்ன மோட்டிவ்ல பண்ணியிருக்காங்க?
சார், என்ன ரீசன் சார்? என்ன ரீசன்?
இப்போது அக்யூஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரங்கன் மோடில் இருக்கார். அவர் வந்து தெளிந்த பிறகு அவர் முறையான விசாரணை செய்த பிறகு அது குறித்து நமக்கு தெரிவிக்கப்படும்.
ஏதாவது பாலியல் சீண்டல் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்.